Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவும் சோழனும் பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சோழன் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த வருஷம் தீபாவளிக்கு உங்கள் அப்பா அம்மாவை மிஸ் பண்ணுறீங்களா நிலா அப்படின்னு கேட்குறாப்புல. ஆமாங்க, ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சோழன் இப்படி சொல்லுவாங்கன்ட்டு. அப்புறம் சொல்கிறாங்க, உண்மையாகவே ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னவும், ஆமாங்க, எங்கள் அப்பா அம்மாவோட இருக்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவோட இருந்த தீபாவளியெல்லாம் நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒன்றொன்னா. அதை கேட்டு ரொம்பவே வந்து சோழன் எப்படியாவது இந்த வருஷம் தீபாவளியை அவங்க அம்மா அப்பா வீட்டில் இருந்த மாதிரியே நிலாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சோழன் நினைக்கிறாரு. அதே மாதிரி தடப்புடலாக வந்து அவங்களுக்கு வெடியெல்லாம் நிறைய பட்டாசெல்லாம் நிறைய வாங்கி அவங்க வீட்டில் செய்கிற மாதிரியே வந்து பலகாரங்கள்லாம் செஞ்சு அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து நிலாட்ட சர்ப்ரைஸாக காட்டுறாங்க. அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நிலா. என்னங்க சோழன், நேற்று விளையாட்டுக்காக கேட்குறிய அப்படின்னு நினச்சேன், ஆனால் உண்மையிலே எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறத விட இங்கே என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தணுன்றக்காக ஒன்றொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் இருந்த சந்தோஷத்தோட இங்கே நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க, அதுதாங்க என்னுடைய ஆசை. அதனால தான் நேற்றே உங்கள்கிட்ட கேட்டேன், என்னதான் இருந்தாலும் உங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற வசதி வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்க முடியாது, ஆனால் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. இதுவே போதும், இதுவே நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலையில் பலகாரம்லாம் சாப்பிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வெளியில் வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்காக வெளியில் வர்றாங்க. வெளியே வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெடி வைக்கிறதும் சிரித்து சிரித்து பேசுகிறதும் எல்லாத்தையும் வந்து சேரன், பாண்டியன், பல்லவன் மூணு பேருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள ரொம்ப சந்தோஷம். இந்த அளவுக்கு நிலா வந்து மனசு மாறும்னு நினைக்கல. சோழனோட இவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இந்த சந்தோஷம் நிரந்தரமாக நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் மனசுக்குள்ள வேண்டிக்கிறாரு. சோழனையும் நிலாவையும் பார்த்து சேரன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்படியே இவங்க கடைசி வரையும் இந்த மாதிரி ஒற்றுமையா இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும், இப்படியே இருந்துடக்கூடாது ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ள சேரன். பாண்டியன் பல்லவன்லாம் பார்த்துட்டு, பரவாயில்ல நிலா நீ வந்து இவ்வளோ சீக்கிரம் மாறுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல, உண்மையிலே அவங்க போகிற போக்கெல்லாம் பார்க்கையில சோழனை ஏற்றுக்குருவாங்க போல தான் தெரியுது, சோழன் அண்ணாவை ஏற்றுக்குருவாங்க போல தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பாண்டியன் சொல்ல, ஆமாடா பல்லவா, எனக்குமே அப்படித்தான் தோணுது, எங்கிட்ட வந்து அவனை ஏற்றுக்கிட்டா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இதையே பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நடேசனும் பார்க்குறாரு, நிலாவுடைய போக்கில் வந்து மாற்றம் தெரியுது, ஒருவேளை நம்ம மையன் சோழனை ஏற்றுக்குருவாளோ, ஏற்றுக்கிட்டா ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அவள் இப்போ மனசு மாறி அவனோட நெருக்கமாக நின்று பேச சிரிக்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு நடேசனும். எப்படியாவது இது கடைசி வரையும் இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கணும்னு அவரும் நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பாண்டியன் பல்லவன் வந்து பெரிய பட்டாசு சரவெடியை வந்து வச்சு விட்றாங்க. அது பட பட படன்னு வெடிக்கவும் பயந்து போய் சோழன் பக்கத்தில் இருந்தவங்கள நிலா வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. சோழனுக்கு கேட்கவா வேணும், இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு அவர் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாரு.
தன்னறியாமல் அவங்க வெடிக்கு பயந்துக்கிட்டு தான் வந்து சோழனை வந்து கட்டி பிடிச்சாங்க. ஆனால் சோழனுக்கு நிலா பயத்தில் கட்டி பிடிச்சாலும் இது உண்மையிலே வந்து இந்த மாதிரிலாம் நம்ம வாழ்க்கையில் நடக்காதா அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு, ஆனால் இந்த சந்தோஷம் நம்மளுக்கு இப்போதைக்கு கிடைச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கையெடுக்காம அப்படியே வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச மேனிக்கு நிற்கிறாங்க. இதை பார்த்த சேரன், சோழன், பல்லவன், பாண்டியன், நடேசன் எல்லாரும் பார்த்துட்டு ஆஹா ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பாண்டியன் சொல்ல, ஆமாடா பல்லவா, சரி எப்படியோ அவங்க ஒன்று சேர்ந்தா சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே வந்து சேரன் நினச்சிக்கிட்டு இருக்காரு. வானதி சொல்லிட்டு போன விஷயத்தவே நினச்சிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் சோழனும் நிலாவும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களோ அதே மாதிரி பாண்டியனும் வானதியும் ஒன்று சேரணும். அதுக்கு ஒரே வழி நம்ம கல்யாணம் பண்ணாதான். புரோக்கர்ட்டையும் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கோம். ஆனால் புரோக்கர் சொல்கிறத பார்த்தா இப்போதைக்கு அவர் பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிற மாதிரி தெரியலை. இதுக்கு ஒரே வழி பேசாமல் ஏன் நம்ம அனீஷ்ட சந்தாயாவை கேட்டால் என்ன அப்படின்னு அவராகவே நினைக்கிறாரு. அவரை அவங்கள சிஸ்டர் மாதிரி தான் நினச்சிருந்தாங்க. ஆனால் வந்து இடையில வந்து சோழன்லாம் எல்லாத்தையும் சிஸ்டர் நினச்சேன்னா அப்புறம் அவன் வாழ்க்கையில் கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்துட்டு சந்தாயாவுக்கும் வந்து அவங்க சொந்தத்தில் வந்து பார்த்துருக்க முறப்பையன் வந்து பிடிக்கலன்னு வேற சந்தாயா சொல்லுச்சு. அதனால தான் நம்ம வீட்டில் கூட வந்து இருந்துச்சு. ஏன் நம்ம சந்தாயாவை வந்து நம்ம ஏன் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களை கூட்டிகிட்டு போய் அனீஷ்ட சந்தாயாவை ஏன் பொண்ணு கேட்கக்கூடாது? புரோக்கர் மூலியமாக சொன்னோம்னா அவர் என்னென்னமோ சொல்கிறாரு. அதனால நம்மளுக்கு இப்போதைக்கு கல்யாணம் நடக்காது. அதனால நம்ம சந்தாயாவை கேட்டா என்ன அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. ஆனால் நினச்சாலும் நம்மளா போய் எப்படி கேட்குறது? ஒரு பொண்ணு நம்ம வீட்டில் அடைக்கலம் கேட்டு வந்த பொண்ணை நம்ம இப்போ தான் ஒரு பாதுகாப்பாக இருந்து நம்மளே கொண்டு போய் விட்டுருக்கோம் அவங்க அண்ணன் வீட்டில். அப்படி இருக்கையில் வந்து 2 நாள் 3 நாள் இருந்ததுக்குள்ளே நம்ம அந்த பொண்ணை போய் பொண்ணு கேட்டால் அனிஷே தப்பாக எடுக்க மாட்டாப்லையா அப்படின்னு ரெண்டு விதமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ சோழன், பாண்டியன், பல்லவன் என்னடா அண்ணன் ஒரே யோசனையில் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து பாண்டியன் சொல்ல, பாண்டியன் வந்து பல்லவனை பார்த்து ஆமாடா இங்கே பாருடா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நானும் அப்போதேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நம்மளாம் இங்கே ஜாலியாக வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கோம், அண்ணன் எதையோ யோசிச்சுக்கிட்டு ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பல்லவனும் சொல்கிறாரு. அப்படி என்னதான்டா அண்ணன் நினச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும், யாருக்கு தெரியும், அண்ணன்ட்ட கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லவும், அப்போதான் பல்லவன் கேட்குறாரு, ஏனே எனக்கு ஒரு ஐடியா தோணுது அதை சொல்லவா அப்படின்னு சொல்லவும், என்னடா பல்லவா என்ன சொல்ல போற அப்படின்னு சொல்லவும், ஏனே வானதி கண்டிப்பாக பாண்டியனை கல்யாணம் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு பொய்யை சொன்னோம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அவங்க வீட்டில் வானதி இந்த பொய்யை சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு இருக்கவும் முடியாது. அதனால நம்ம அண்ணனுக்கு உடனே வந்து புரோக்கர் மூலியமா பொண்ணு பார்த்தாலும் பொண்ணும் கிடைக்காது. பேசாமல் ஏன் நம்ம சந்தாயாவை பொண்ணு கேட்டு போய் நம்ம வந்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு சொல்லவும், டேய் இதைத்தாண்டா நான் அன்னைக்கே சொன்னேன், அண்ணன் தாண்டா அதை சிஸ்டர் மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லிருச்சு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அது எல்லாரையும் சிஸ்டர் மாதிரி தான் நினைக்கும், நம்ம அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லவும், அப்படின்னா நாளைக்கே போய் நம்ம பொண்ணு கேட்டு வரலாமாடா அப்படிங்கிறாங்க.
பாண்டியனும், டேய் நீங்கள் வாட்டுக்கா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அண்ணனுக்கு இதில் விருப்பம் இருக்கணும்ல. டேய் அது என்னைக்குடா விருப்பத்தை சொன்னுச்சு? இப்போ உன் கல்யாணம் நடக்கணும்னா கண்டிப்பாக வானதியும் ரொம்ப நாளைக்கு அந்த வீட்டில் இருக்க முடியாது, அவங்க வீட்டாளுகளை பற்றி ஒன்னட்டே சொல்லியிருக்குல்ல அப்படின்னு சொல்லவும், ஆமாடா வானதியை நினச்சாலும் பாவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும், அப்போ இதுக்கு ஒரே வழி வந்து நம்ம வந்து சந்தாயாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லவும், உடனே நிலாவும் பக்கத்தில் இருந்துக்கிட்டு, என்ன அண்ணன் தம்பி 3 பேரும் என்ன ஒரே இடத்துல டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, சேரண்ணாவை பற்றி தான் அப்படின்னு சொல்லவும், அப்போ தான் நடந்த விஷயத்தை பூரா சொல்கிறாரு பாண்டியன். அப்போ சோழனும் பல்லவனும் நினச்ச விஷயத்தையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சேரனுக்கு சந்தாயாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. அப்போ நிலா சொல்கிறாங்க, எனக்கும் அந்த எண்ணம் இருந்துச்சு, வானதியை அங்கேருந்து நம்ம சீக்கிரமாக அவங்க வீட்டிலேருந்து கூட்டியாரணும்னா நம்மளுக்கு வேற வழியே இல்லை, சந்தாயாவை போய் பொண்ணு கேட்டு அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு நிலாவும் சொல்கிறாங்க. அப்போ தான் சோழன் சொல்கிறாரு, அண்ணே ரூட்டும் கிளியர் ஆயிரும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அண்ணன் இதுக்கு ஒத்துக்கிறோம். அதே மாதிரி பாண்டியனுடைய வாழ்க்கையும் கிளியர் ஆயிரும். பல்லவன் இப்போ தான் ரூட்டு விட்டுக்கிட்டு இருக்கான், அவனும் வந்து காலேஜ் முடிஞ்சதும் அநேகமாக அவனுக்கும் லவ் செட் ஆயிரும், என் வாழ்க்கை தான்டா அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே நிலா சோழனை முறைச்சி பார்க்குறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சோழன், நானும் உங்களுக்கு ஒரு நல்ல பதிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட சோழனுக்கு மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிக்குது. என்னது, அப்போ நம்மளை வந்து நிலா விரும்ப ஆரம்பிக்கிறாங்களா? நிலாவை வச்ச கண்ணு மாறாமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு சோழன்.